வணக்கம். இப்போ நான் வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய அரசியல் கூட்டணிகள் பற்றி தான் பேச போகிறேன். மற்ற மாநிலங்கள்லாம் அதுக்குள்ளே வந்துட்டு கூட்டணிலாம் முடிஞ்சு வேட்பாளர்லாம் அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் பிரச்சாரத்துக்கே போயிட்டாங்க. நம்ம ஊரில் என்னென்னா இன்னும் வேட்பாளர்களே அனௌன்ஸ் பண்ணலை. என்ன இது, இன்னும் 2 நாளில் வந்து எலெக்ஷனே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் 2 நாளில் வந்து வேட்பாளர்கள் மனுலாம் தாக்கல் பண்ணணும். இன்னும் வேட்பாளர்கள் யாரையும் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்காங்களே அப்படின்னு தோணுது. இந்த நிலைமையில நம்மளுடைய பிரதமர் வேற 3வது முறையாக இப்போ வந்துட்டு தமிழகத்துக்கு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது தமிழில் பேசினாரு, வச்சாரு, எல்லாம் ஒரு மாதிரி ஒரு மீட்டிங் நடத்தது போயிட்டாரு. ரெண்டாவது தடவை வரும்பொழுது நம்மளுடைய புரட்சி தலைவர் அவர்களை பற்றியும் புரட்சி தலைவி அவர்களை பற்றியும் பேசினாரு, போயிட்டாரு. இப்போ 3வது வாட்டியாக வந்திருக்காரு. இப்போ வந்து என்ன பேச போறாரு, என்ன நடக்க போறாரு தெரியல. நான் இவ்வளோ நேரம் டிவி முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன், ஏதாவது பேசுவாரா அப்படின்னு பார்த்து. அவர் பாட்டுக்கு ஒரு காரில் ஏறி கையை காமிச்சிட்டு போய்கிட்டே இருக்காரு. என்ன பேசுவார் அப்படிங்கிறது தெரியல, தெரியட்டும். அண்ட் பாஜக கூட இப்போ வந்து சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டு சேர்ந்துருக்கு. அதோட இப்போ வந்து ரீசெண்டாக பாமகவும் சேர்ந்துட்டாங்க. ஸோ டிஎம்கே வந்து அஸ் யூஷுவல் காங்கிரஸ் கூட தான் இருக்காங்க. பார்ப்போம் எந்த கட்சி ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, பாஜக வந்து நிறைய வேட்பாளர்களை இந்த தடவை நிறுத்துவாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா வந்து பாஜக வந்து இப்போது தமிழகத்தில் வந்து ஆதரவு பெருகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவை விட பாஜக வந்து அதிக இடத்த வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகளில் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவோட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா அதிமுகவில் இப்போதைக்கு வந்து பொறுப்பாக வந்து ஒரு தலைவர், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம தலைவர்களை பார்த்துருக்கோம் இல்லையா, அதிமுக தலைவர்கள் யாரை பார்த்துருக்கோம்? புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, அவங்களாம் வந்து எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடியவங்க அவ்வளோ பெரிய ஆளுமையாக இருக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும் பொழுது சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் வச்சு எங்கள் கூட கூட்டணி வச்சுக்கிறீங்களா, எங்கள் கூட கூட்டணி வச்சுக்கிறீங்களான்லாம் கேட்டுட்ருக்காங்க ஏடிஎம்கே. அதாவது திரு மன்சூர் அலிகான் அவர்களுடைய கட்சியை வந்து கூப்பிட்டு மீட்டிங் போட்டு கூட்டணி வைக்கிறீங்களான்னு கேட்டது வந்து ஒரு பெரிய பரபரப்பாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மன்சூர் அலிகான் கிட்ட போய் கேட்டப்போ, இல்லை கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, இன்னும் நான் முடிவு பண்ணலை அப்படின்னு அவர் வந்து ஒரு கெத்தாக சொல்லிட்டு போயிட்டாரு. அதை ஏடிஎம்கே கூட வந்து நான் வந்து கூட்டணி வைக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்கப்பா, நான் இன்னும் பேச்சுவார்த்தையை முடிக்கல, இன்னும் வந்து அவங்களுக்கு பேரம் வந்து பேசி முடிக்க அவங்க நினச்ச அளவுக்கு வரல போல இருக்கு, ஸோ வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதெல்லாம் வந்து வச்சு நிறைய நியூஸ் சேனலில் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு போயிடுச்சா ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. உண்மையிலே வந்து எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா வந்து ஏடிஎம்கே பாஜக கூட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து பெரிய ரீசன் நம்மளுக்கு இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அண்ணாமலை வந்து தலைவரான, அதாவது பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வந்து தலைவராக வந்ததுக்கு அப்புறமே அவர் வந்து அதிமுக கூட ஒத்து போனாரா அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி வந்து இருந்த பாஜக தலைவர்கள் வந்து யாரும் அதிமுகவை சீண்டலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப வந்து கொஞ்சம் கலவிக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் வந்து அதிமுகவை சீண்டாமல் இருந்தாங்க. அதனால பாஜக கூட வந்து கூட்டணி ஓரளவுக்கு நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஆனாலும் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ வந்து பாஜக கூட வந்து கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து தலைவரானதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா, பாஜக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவு எடுத்துட்டார். அண்ட் அதிமுகவில் இருந்த தொண்டர்களும் சரி, அங்கே இருந்த அமைச்சர்களுக்கும் சரி, நிறைய பேருக்கு இவங்க வந்து பாஜகவோட கூட்டணி வச்சது வந்து பிடிக்கல. அந்த சமயத்தில் அதிமுகவில் இருந்து நிறைய உண்மையான தொண்டர்கள் அவர்களாகவே வெளியேறி விட்டார்கள் என்பது உண்மையான ஒரு விஷயம்தான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இப்போ வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இந்த தேர்தலில் பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, இவங்க பாஜக கூட கூட்டணி வைக்கும்போது அதிமுகல இருந்து நிறைய பேர் வந்து அது பிடிக்காம வெளியே போயிருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வளைச்சி போட்டு பாஜகவுக்கு இழுக்கிறதுக்கு ஆன முயற்சிகளை வந்து பாஜக செஞ்சிட்டு இருக்கு. இப்போ உண்மை அதுதானே. அதாவது ஒரு கட்சியிலேருந்து வெளியே போயிட்டாங்க. அதாவது அதிமுகல இருந்து பாஜக கூட கூட்டணி வச்சது எனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி வெளியில போனவங்கெல்லாம் இப்போ என்ன பண்றாங்கன்னா பாஜகலே போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. இது என்னப்பா இது, இது பிடிக்கலன்னு தானே வெளியில போனீங்க, திருப்பி அந்த கட்சி கூட போய் எப்படி ஜாயின் பண்றீங்க? ஓகே, இதெல்லாம் வந்து பாஜகவோட அரசியல் விளையாட்டு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் ஆகுது. ரெண்டு தடவை அவர் தான் வந்திருக்காரு, பிரதமராக இருந்திருக்காரு. அவர் பிரதமராக வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாட்டில் பாஜகவோட நிலைமை எப்படி இருந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டில் பாஜகவோட நிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ பாஜகவுக்கு உண்டான ஆதரவு பெருகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முற்றிலுமாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் திறமையான ஆளுமைகள் இப்போ இல்லை அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம்தான். யாராவது தலைவர் வந்து ஒரு தடவை சொன்னார், கலைஞரும் போயிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களும் போயாச்சு. இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் திறமையான ஆளுமைகள்ன்றது தமிழ்நாட்டில் இல்லை, அங்கே வந்து ஒரு வெற்றிடம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அது என்னவோ உண்மைதான், அவர் சொன்னது என்னவோ உண்மைதான். அதாவது இவங்க ரெண்டு தலைவர்களும் இருந்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து வேற லெவல்ல இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் வந்து போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியும் சரி தமிழ்நாடும் சரி வேற பாதையில போக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு கருத்து தான். நீங்க டிஎம்கேவை எடுத்துக்கிட்டாலும் சரி ஏடிஎம்கேவை எடுத்துக்கிட்டாலும் சரி, திறமையான ஆளுமை அப்படிங்கிறது அங்கே இல்லவே இல்லை. அதிகமான காசு இருக்கு, அதிகமான பணம் இருக்கு, நிதி அதிகமாக இருக்கு. ஆனால் என்ன யோசிக்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான டைரக்ஷனு காமிக்கக்கூடிய ஆளுமைகள் அங்கே இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதுவரைக்கும் ஒரு அரை நூற்றாண்டு காலமாக வந்து டிஎம்கே ஏடிஎம்கே இதை தவிர நம்மளுக்கு வேற எதுவுமே தெரியாது. இங்கே நிறைய சின்ன கட்சிகள்லாம் இருக்குது. நம்மளுடைய தேமுதிக அப்படிங்கிறது மூணாவது ஒரு பெரிய கட்சியாக இருந்துட்டுருக்கு. அதையும் தாண்டி வந்து மதிமுக இருக்குது, பாமக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர்கள், சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் போய்கிட்டே தான் இருக்குது. சின்ன சின்ன கட்சிகள் நிறைய கட்சிகள் இருக்க தான் செய்யுது. இருந்தால் கூட பிரதானமாக இருந்தது வந்து டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் தான். ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ரெண்டுலேயுமே வந்து ஸ்டாண்டர்டான ரொம்ப திறமையான தொண்டர்களையும் சரி அமைச்சர்களும் சரி தன்னுடைய கண் அசைவிலே கைக்குள்ளேயும் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை அப்படிங்கிறது ரெண்டு கட்சியிலையுமே இப்போ இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ வேற வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல. டிஎம்கே அஸ் யூஷுவல் நாங்கள் காங்கிரஸ் கூடவே சேர்ந்துக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேற எதுவுமே வந்து முடிவெடுக்கலை. எப்போவுமே வந்து மத்தியில் தேர்தல் நடக்கும் பொழுது டிஎம்கே வந்து காங்கிரஸ் கூட தான் சேருவாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவையும் சேர்ந்துருக்காங்க. ஸோ வேட்பாளர்களை வந்து இன்னும் வந்து அறிவிக்கலை. இனிமே தான் வந்து அவங்களுடைய வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறத அறிவிப்பாங்க. அண்ட் என்னென்ன தொகுதி பங்கீடு இருக்குது, எங்கெங்கே யார் யார் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறத இனிமே தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து சொல்லிட்டாங்க. அண்ட் ஒரு மீட்டிங்கும் போட்டாங்க. ராகுல் காந்தி அவர்களும் சரி ஸ்டாலின் அவர்களும் சரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரீசெண்டாக ஒரு மீட்டிங் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு இவங்களுடைய கூட்டணி வந்து கூட்டணி குறித்து இது வந்து நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீட்டிங்கை அவங்க போட்டுட்டாங்க. சரி, ஓகே, இப்போ வந்து வேட்பாளர்களை தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணணும். ஸோ இது வரைக்கும் வந்துட்டாங்க. ஆக்சுவலி வந்து இன்னைக்கு அதாவது 18ஆம் தேதி அவங்க வேட்பாளர்களையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ தான் கூட்டணியவே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வேட்பாளர்களை அனௌன்ஸ் பண்ணி இன்னும் பிரச்சாரம் வேற இருக்குது, பிரச்சாரத்துக்கு போகிறோம். நிறைய பேர் சூறாவளி பிரச்சாரம் அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அவங்க சைடு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ டிஎம்கே சைடு கலைஞர் அவர்கள் இருந்தப்போ என்னென்ன முடிவு எடுத்தாங்களோ அதே முடிவை தான் இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள காங்கிரஸ்க்கும் டிஎம்கேக்குள்ள பெரிய தகராறுலாம் எதுவும் இல்லை. ஸோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போன வாட்டி காங்கிரஸ் தான் இங்கே வந்து பெரும்பான்மையாக ஜெயிச்சாங்க. பெரும்பான்மையாக என்ன, ஃபுல்லாகவே காங்கிரஸ் தான் ஜெயிச்சாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ ராகுல் காந்தி அவர்கள் வந்து அப்புறமா தமிழ்நாட்டில் நிறைய சுற்றுப்பயணங்கள்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்தது. இருந்தால் கூட தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக ராகுல் காந்தி ஜெயிச்சிருந்தா கூட அவங்களால வந்து பிரதமராக வர முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அதை தவிர இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து பாஜக வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ திரும்பவும் நரேந்திர மோடி அவர்களே வந்து பிரதமராக வந்தார். ஸோ இப்போ அவர் தான் பிரதமராக இருக்கார். ஸோ இன்னுமே என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டை பொறுத்தளவில் போன எலெக்ஷனில் என்னமோ டிஎம்கே ஜெயிச்சிட்டாங்க, ஓகே. இனிமே எலெக்ஷன் வந்தால் டிஎம்கே வருமா ஏடிஎம்கே வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இங்கே மூணாவது அணியாக நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன், மத்திய அரசுக்கான ஒரு எலெக்ஷன். ஸோ இதில் வந்து நிறைய பேர் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் நிறைய வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. யார் கூடயாவது கூட்டணி கிடைச்சதாலும் நம்ம போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மனப்பான்மையில தான் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. ஆனாலும் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இங்கே ஒரு என்ன ஒரு விஷயத்தை அவங்க வந்து செய்கிறாங்க அப்படின்னா, இந்த கூட்டணியிலிருந்து வெளியில் வந்தவர்கள், எந்த கட்சியில் சேருவது என்று தெரியாமல் இருக்கக்கூடியவர்கள் அண்ட் சின்ன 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 கட்சிகளாக இருக்கிற அந்த ஆரம்பித்து நடத்திட்டு இருக்காங்களே சின்ன கட்சிகள், சமத்துவ மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள், இதை எல்லாத்தையும் தங்களுடைய கூட்டணியாக நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி ஆல்ரெடி சேர்த்துட்டாங்க, நிறைய கட்சிகளை சேர்த்துட்டாங்க. ஆனால் இவங்களால ஜெயிக்க முடியுமா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஓட்டு வங்கி அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற ஓட்டு வங்கி அப்படிங்கிறது சின்ன சின்ன கட்சிகளுக்கு கண்டிப்பாக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா பாமக, சமத்துவ மக்கள் கட்சி இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ரொம்பவே குறைச்சல் தான். இவங்க கூட கூட்டணி வச்சு பாஜகவால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் பாஜக என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லா தொகுதியிலையும் அவங்க தனித்தனி வேட்பாளர் நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் முதல் முடிவாக இருந்தது. ஏன்னா போன தடவை வந்து பிரதமர் வந்துட்டு போகும் பொழுதே அதிமுக வந்து கண்டிப்பாக சேர மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்போவே வந்துட்டு திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய வேட்பாளர் பட்டியலோட டெல்லியில் போய் பிரதமரை சந்திச்சாரு. அந்த சந்திப்புக்கு அப்புறம் ஒரு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போ மூணாவது தடவையாக பிரதமர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ இப்போ அவங்க என்ன டிசைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஒரு மூணாவது ஒரு கட்சி உருவாகுது இல்லையா? ஸோ இது வந்து மத்தியில் அமையக்கூடிய ஒரு ஆட்சி. ஏன்னா திருமதி குஷ்பு அவர்கள் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாங்க, 39 தொகுதியிலையும் நாங்கள் நிற்போம், 39 தொகுதியிலையும் நாங்கள் ஜெயிப்போம், 39 எம்பிஸை நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் படி அவங்க எல்லா இடத்துலையுமே அவங்க பாஜக தான் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அண்டு யார் யார் வேட்பாளர்கள் இன்னும் அறிவிக்கப்படலை, அறிவித்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் என்ன மாதிரியான திருப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீக்கிரமே வேட்பாளர்களை அறிவிப்பார்கள் என்று நம்புவோம். இந்த தடவை வந்து மோடி அவர்கள் யாரை பற்றி பேச போகிறாங்கன்னு தெரியல. போன தடவை வந்து தலைவர்களை பற்றி பேசிட்டாங்க, இந்த தடவை யாரை பற்றி பேசுவாங்கன்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வரும்பொழுது பார்ப்போம். இதுக்கப்புறம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சாரத்துக்காக கூட பிரதமர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. பிரதமருக்கு தமிழ்நாட்டுடைய மதிப்பு அப்படிங்கிறது இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா தமிழ்நாடு நம்ம வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெறி பிரதமர் மோடி அவர்களுக்கு இருக்குது. ஸோ தமிழுக்கு வெளியில் உலகத்தில் எவ்வளோ மதிப்பு இருக்குது, தமிழையும் தமிழர்களையும் உலகத்தில் எவ்வளோ மதிக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த முடிவை எடுத்தாரா இல்லை வேறு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் வந்துட்டு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இன்னைக்கு அரசியல் பார்வை அப்படிங்கிறது இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ வேட்பாளர்களை அறிவிக்கட்டும், அதுக்கப்புறம் வேட்பாளர்கள் குறித்த நமது கருத்தை பதிவு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது பேசணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெற்றி பேஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.